டேய், அவ சொன்னதை நீங்க கேட்டீங்களா?
கேட்டோம்.
நாம பக்காவா தயாரா இருக்கணும்.
கேட்ட கேட்ட கேட்ட.
நம்மள பத்தி தப்பா நினைச்சிட கூடாது.
அப்ப சீக்கிரம் நம்ம வேலைய ஆரம்பிச்சிடலாம். வாங்க.
பேக் எடுத்து விடா, சீக்கிரம்.
எடுத்து எடுத்து வை.
அடிச்சதுக்கு அப்புறம் தான் விஷயம் இருக்கு. ஆ வா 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 வா.
ஆ தீந்துருச்சா?
நீங்க வராம எப்படி ஆரம்பிக்கிறது?
ஆ இருக்கா?
ஆ சரக்கு இருக்கு.
இதை கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்களேன்.
ஆ
பன்னிக்கறி பன்னிக்கறி.
செமையா இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு.
ஒரு ரெண்டு நாளைக்கு இங்க இருக்க முடியுமா?
ம் ரெண்டு நாளா புரியலையே.
இன்னைக்கு வியாழக்கிழமைல, வெள்ளி சனி ஞாயிறு.
ம் அப்படின்னா மூணு நாள் ஆயிடுமே.
இல்ல ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, அதை கணக்குல எடுத்துக்க வேண்டாம்.
இல்ல இன்னும் ரெண்டு நாள் இங்க இருக்கணும்னா அப்புறம் எங்க வேலை எல்லாம் கெட்டு போயிடும்ல.
ம்
குமாரசாமி அடம் பிடிக்கிறதுனால நாம ஒரு மூணு நாளைக்கு இங்க இருக்கலாம்.
ஆ
ஆ
ம்,
இங்க ஒரு குறையும் உங்களுக்கு நான் வைக்க மாட்டேன். இங்க இஷ்டத்துக்கு ஆட்டம் போடலாம், இங்க இருக்கிற அருவியில நீந்தி குளிக்கலாம், அப்புறம் மீனும் பிடிக்கலாம்.
எனக்கு நீச்சல் தெரியாதே.
நீச்சல் எதுக்கு தெரியணும்? நீச்சல் தெரிஞ்சுக்கிட்ட பொண்ணுங்கெல்லாம் ஏரியில குளிக்கிறாங்க.
ஆ ஆ
பொண்ணுங்க குளிக்கிறாங்களா?
ஆ ஆ
அதுவும் ஏரிலையா? கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. டேய், நாம நாலு நாளைக்கு அப்புறம் தான் போப் போறோம்.
இல்லடா
குமாரசாமி தைரியமா இருங்க, நாங்க அஞ்சு நாள் கழிச்சு தான் போப் போறோம்.
இது போதும், சந்தோஷம். அப்படியே
வேண்டாம்.
மோந்து பார்த்தாலே நான் போதை ஆயிடுவேன். ம் வாசனையே போதையை தூக்குது.
ஆ உனக்கு வாசனை மட்டும் தான். போ போ.
இனிமே நடக்க போற சம்பவத்துக்கு நான் பொறுப்பு இல்ல.
டேய் ஜாக்கிரதையா பாத்துக்கோ. நீங்க சீக்கிரமா போய் ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க.
ஆ.
இது தொட்டு சாப்பிடுறா.
அடேங்கப்பா, செம்மையா இருக்குடா.
ம். கொசு கடி தாங்க முடியலையே. யாரா இவனுங்க? எங்களை ஏமாத்திட்டு இன்னொருத்தனை கூட்டிட்டு வந்திருக்கானா? எங்க போய் தொலைஞ்சிட்டானுங்க? நான் வர்றத ஒரு வேளை பார்த்துட்டானுங்களோ? எது வந்தாலும் பரவாயில்ல, ஒரு கை பாத்திர வேண்டியதுதான். எனக்கு யாரா இருந்தாலும் பயம் இல்ல. யாரையும் காணுமே. என்ன அது? என்னை ஏமாத்திட்டு இன்னொருத்தனை கூப்பிட்டு உள்ள வச்சிருக்கீங்களா? ஏ சுமாரா.
உன்ன மாதிரி ஆளுங்க வருவாங்கன்னு தெரியும், அதுக்காக தாண்டா காத்துக்கிட்டு இருக்கேன்.
பாத்துட்டீங்களா? ஆமா. எஸ். ஆமா. ஐயோ. ஆமா. ஐயோ.
டேய் சதீஷ், டேய் சதீஷ், சீக்கிரம் வாடா. டேய் என்ன கொல்றாங்கடா.
டேய் ஐயனேங்கடா, அவன் குரல் தான் கேக்குது.
டேய் சீக்கிரம் வாடா சதீஷ்.
எந்திரிங்கடா, வாங்க.
ஆமா டேய்
ஆ வாடா. டேய், அங்க இருந்தா சத்தம் வருது, வா.
டேய் சீக்கிரம் வாங்கடா, என்ன அடிச்சு கொல்றாங்கடா. டேய் வாங்கடா.
அந்த வீட்டுல தானே சத்தம் கேக்குது. அவனுக்கு என்னமோ ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்கடா, வாங்க.
டேய் ஆமா ஆமா. டேய் சதீஷ் சீக்கிரம் வாங்கடா. ஆமா வாங்கடா. ஆமா.
என்ன செல்லம்?
அடிக்கிறான்.
என்னடா முத்தம் கொடுக்கணுமா? எங்க கூட?
ஐயோ
ஆண்டவரே, என்ன நடக்குது? யார் அது? என்ன சத்தம்? குமாரசாமி, குமாரசாமி, என்னப்பா சத்தம்?
பெரியம்மா,
என்ன நடக்குதுன்னு தெரியலையே. ஆண்டவரே,
பெரியம்மா, என்ன இதெல்லாம்?
ஏ நிறுத்துறா, நிறுத்துறா.
உனக்கு ஏதாவது புரிஞ்சுதா?
புரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல நாம இங்க இருந்தோம் நல்லா அடிக்கடிக்கும்னு புரிஞ்சிருச்சு.
டேய் ஐயோ, இதெல்லாம் சப்ப மேட்ரு.
போடா,
ஆனா நம்ம வேலை நடக்கணும்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும்.
ரிஸ்க் எல்லாம் நீங்க எடுங்க, நான் என் வழியை பார்த்துட்டு போறேன்.
விஷயம் தெரியாம எதுவும் வளரிட்டு இருக்காதடா.
என்ன பண்ணும்? கண்டவங்கிட்ட அடி வாங்கணுமா?
டேய் அதான்டா விஷயமே. இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டாம போகணும்னு நினைச்சேன் எப்படி?
கை போச்சே.
என்ன முடிவு? அந்த கல்லு கடையில பார்த்த ஆளுங்க தானே அவனுங்க. அவனுங்க பதிலடி கொடுக்க வந்திருக்கானுங்க.
டேய் நீ சொல்றதை நானும் ஒத்துக்கிறேன். ஆனா ஏன் டவுட் அது இல்லடா. நம்மள பார்க்க வந்தவன் தான் பிரச்சனை பண்ணிருக்கான்னு தெரிஞ்சோம் அவ முகத்துல எந்த ரியாக்ஷனுமே இல்ல. அதுக்கு நடுவுல நம்ம யாருன்னு சொல்றதுக்குள்ள அந்த பொண்ணு நம்மள பார்த்து ஏற்கனவே தெரியும் சொல்றா. நம்மள ஏதோ சொன்னாலே பாலவாக்கம் பசங்கன்னு சொன்னா.
என்ன பார்த்த பொண்ணு கூட அதே தாண்டா கேட்டா, பாலவாக்கத்துல இருந்து வரீங்கன்னு.
இதுல டவுட் ஆகிறதுக்கு என்ன இருக்கு? குமாரசாமி சொல்லிருப்பாரு.
டேய், இந்த பாலவாக்கம் பாலவாக்கம் சொல்றது அந்த விஷயத்துக்கு ஏதாவது கோடா இருக்குமோ?
போட. ஒரு நிமிஷம், எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
என்னது?
ஆமா, நேத்து ராத்திரி அப்படி என்னதான் நடந்துச்சு?
என்ன அடி, செம சண்டை. என்ன அடி அடிக்கிறீங்க? நேத்து அந்த ஆளை புடிச்சு மூக்குல குத்துனீங்கல்ல, அத பார்த்து அப்படியே பயந்துட்டேன்.
எப்பவுமே அப்படிதான்.
நீங்க வர்றதுக்கு முன்னாடியே அவனை போட்டு நல்லா அடிச்சிட்டீங்கன்னு குமாரசாமி எங்க கிட்ட சொல்லிட்டாரு. ஆஹ், அவனுங்க எல்லாம் ரொம்ப தொல்லை பிடிச்சவனுங்க.
என்ன பண்ணாங்க?
அது என்னன்னா, அவங்களுக்கு ஒரு பாஸ் இருக்கான். அவன் குரங்கு மூஞ்சி.
ஆ, புரிஞ்சுது புரிஞ்சுது புரிஞ்சுது. ஆ ஆ ஆமா, பிடிச்சிருக்கணும்.
மூஞ்சி எப்படி வேணா இருக்கட்டும், நமக்கு அவனை பிடிக்கணும்ல. ஆ,
ஆ, ஒன்னும் புரியல. ஒரு வேளை என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலோ? அப்படிலாம் இருக்காது.
என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, அது வந்து
இந்த பாலவாக்கத்துல இருந்து வந்த பசங்க இருக்காங்களே, அவங்கெல்லாம் நமக்கு நமக்காக தான். அது வந்து எல்லாத்தையுமே.
இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, உங்களை பார்த்த உடனே மனசுக்குள்ள என்னென்னமோ தோணுது.
ஓ, பெரியம்மா வந்துட்டாங்க.
ஒரு நிமிஷம், உங்க பேரு சொல்லாம போறீங்க.
அந்த பொண்ணு என்னடா சொல்லுச்சு?
என்னத்த சொல்றது?
டேய் இங்க பாரு, அந்த பொண்ணுகிட்ட நீ எதுவும் கேட்கலையா?
ஆ, கேட்டுனே.
அப்புறம் எதுக்கு நீ அவ்வளவு அவசரமா இங்க ஓடி வந்த? நம்ம விஷயம் நடக்குமா?
நடக்கும்டா, நடக்க வைப்ப.
அவன் என்னடி சொன்னான் உன்கிட்ட?
ஒண்ணும் இல்ல பெரியம்மா, நேத்து வந்தவங்களை பத்தி கேட்டுட்டு இருந்தாரு.
அவன்கிட்ட நீ என்ன சொன்ன?
அவங்களால பிரச்சனை தானே சொன்னேன்.
ஏய், நீ போய் அவங்க கிட்ட எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத.
ஆ
என்ன, நாம போய் பேசுறதுக்கான தகுதியா அவனுங்கிட்ட இல்ல. அது மட்டும் இல்லாம அவங்க எல்லாம் ரவுடிங்க வேற. ஏதாவது கேட்டா நீ வேற ஏதாவது பதில சொல்லி சமாளிச்சிரு.
ம்
அவனுங்க பேரு, அட்ரஸ், ஊரு எதையும் சொல்ல மாட்டானுங்க.
ம்
அவனுங்க எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்கன்னு சம்மதிச்சனால தான் நான் இங்க கூட்டிட்டு வந்தேனே.
ம்
எவ்வளவு கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கேன் தெரியுமா? பெரிய ரவுடிங்க.
என்ன?
ஆ
அப்ப ஆனா ரவுடிங்கன்னு கூப்பிட்டா அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது.
ம்,
ரவுடிங்க பொறுக்கி பொறுக்கி பசங்க. அந்த சிகப்பு கலர் பனியன் போட்டுட்டு நிக்கிறான்ல, அவன் பேரு தான் சேது. பாலவாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல பட்ட பகல்ல ரெண்டு பேரை கத்தியால குத்துனவன் தான் அவன்.
எதுக்கு அப்படி பண்ணா?
அவன் சும்மா ஜாலியா மார்க்கெட்ல ஒரு கத்திய வாங்கினான். அது கூர்மையா இருக்கா இல்லையான்னு ரெண்டு பேரும் குத்தி பார்த்தான்.
ஐயோ,
ஐயோ.
அந்த மஞ்சள் கலர் டி ஷர்ட் போட்டிருக்கானே அவன் தான் கரடி ஷாஜி. நின்ன இடத்துல பத்து பேரை சுத்தி சுத்தி அடிப்பான்.
ம்,
அந்த பகிடு எடுத்து சீவிருக்கானே அவன் பேரு தான் வெடிகுண்டு பிரகாஷ்.
ஆ,
அவன் மட்டும் கட்டி இருக்கிற வேஷ்டியை கட்டினான்னு வச்சுக்கோங்க, நாம அந்த இடத்துலயே நிக்க முடியாது.
ஏன் அவன் டவுசர் போடலையா?
நீங்க வேற, அவன் அடிக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்ல வந்த. கொஞ்சம் சைட் கொடுங்க ஒரு நிமிஷம். அந்த கருப்பு செட்டு போட்டிருக்கானே அவன் பெரிய ஐட்டங்காரன். அவனை தேக்கடி ரமேஷ்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஏதாவது மரம் இருக்கிற வேலை இருக்கா?
மரம் அறுத்து என்னடா பண்ண போறோம்?
ஏன்னா என்ன கேட்டீங்க, மரம் அறுக்கணுமாவா? அவ அப்படியே மரத்தை பிடிச்சு வலிச்சு என்ன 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 பண்ணுவானா, அது வந்து அந்த மரத்தை கட்டியாக்கி எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுவான்.
ம், ஏண்டா அப்ப அந்த கூட்டத்துல இருக்கிறவங்க நமக்கு உதவ மாட்டாங்களா?
இருப்பாங்க, ஆனா நம்ம நடந்துக்கிறத பொறுத்து நல்லா பாத்துக்கணும்.
இவனுங்களாம் அப்படி என்னடா திம்பானுங்க?
ஐயோ, சாப்பாட்டு விஷயத்தை மட்டும் கேட்டு தொலைச்சிடாதீங்க. மனுஷ கறியை தவிர வேற எதை கொடுத்தாலும் தின்பானுங்க.
ம், அடச்சி போடா, நீ உள்ள வாடி.
எதுக்கு மனுஷங்கறி சாப்பிடுவாங்கன்னு கேட்டு வரேன்.
இவனுங்களெல்லாம் பார்த்தாலே பயமாதான் இருக்கு.
ஆண்டவா, எப்படியோ நான் தப்பிச்சிட்டேன், சமாளிச்சுப்போம்.
ம் ம் என் செல்லக்குட்டி நீங்க தான் இருக்கிறியா? வாடி வெளியில. டேய்,
எங்கடா அவசரமா கிளம்பிக்கிட்டு இருக்க?
எல்லாத்துக்கும் நான் தயாரா இருக்கணும் இல்ல மச்சான்? எப்ப வாய்ப்பு வரும்னு சொல்ல முடியாதுல்ல.
என்ன வாய்ப்பு?
டேய், நாம இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்? அந்த விஷயத்துக்கு.
ஆனா அந்த விஷயத்துக்கு நீ படுறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
டேய், நீ காமசூத்திர படிச்சிருக்கியா?
இல்ல. நீ படிச்சிருக்கியா?
இல்ல, ஆனா அதுல சொல்லியிருக்காங்க.
என்னன்னு?
உடம்புல இந்த மாதிரி எல்லாம் தைலத்தை பூசி தைலம் பூசி மசாஜ் பண்ணும்.
தைலெல்லாம் பூசி
இவன் கண்ட கண்ட புக்கை புடிச்சுக்கிட்டு சீனை போடுறான்.
டேய், நான் படிச்ச புக்கை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? அதுல விஷயங்கள்லாம் நிறைய இருக்குல்ல.
இவனுக்கு எழுத படிக்கவே தெரியாது, நம்ம கிட்ட சீனை போடுறான் பாத்தீங்கல்ல.
ஆ, போதும் போதும், மூடு. டேய், நானு வெளியில போய் அப்படியே கொஞ்சம் காத்து வாங்கிட்டு வரேன்.
வான்னு சொல்றேன்ல, உள்ள எனக்கு நிறைய வேலை இருக்கு. பாம்பா இருக்குமோ?
இங்க அடேங்கப்பா, செம்ம கட்டையா இருக்காளே. இது வேற நடுவுல. பயந்துட்டியா?
சாச்சா இல்ல.
அப்ப உனக்கு பயம் இல்ல?
பயம்லாம் இருக்கு.
அம்மா கண்ணு, நீ கொஞ்சம் சைடு போ. என்ன பார்த்தா உனக்கு பயமா இருக்கா?
இல்லையே, நீங்க பாலவாக்கத்துல இருந்து தானே வந்திருக்கீங்க.
இந்த பாலவாக்கம் எங்கடா இருக்கு? ரைட் விடு. ஆமா, இந்த பாலவாக்கத்துல இருந்து வந்தவங்களுக்கு என்ன ஸ்பெஷல்?
நல்ல ஆம்பளையா இருப்பாங்க, ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா இருப்பாங்க.
அப்படின்னா அந்த சக்தியெல்லாம் கொஞ்சம் காமிச்சிட்டா நான் உடம்புல தைலெல்லாம் பூசி இருக்கிறேன் பாத்தியா?
ம், நீங்க பூசுற தைலத்துல எல்லாம் ஒரு மேட்டரும் இல்ல. உடம்புல நல்லா எண்ணெயெல்லாம் தேய்ச்சி வச்சு கட்டு மஸ்தா இருக்கும்போது.
கட்டு மஸ்தானா வரத்துக்கெல்லாம் கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதுக்கு முன்னாடி சின்னதா ஒரு ட்ரையல் பாத்துடலாமா? சின்னதா ஒரு சாம்பிள்.
ஐயோ, ஏன் இப்படி அவசரப்பட்டுட்டே இருக்கீங்க? நீங்க கொஞ்ச நாளைக்கு இங்க இருப்பீங்கன்னு குமாரசாமி சொல்லிருக்காரே. நீங்க வந்ததே அதுக்காக தானே. கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இவ சொல்றது சரிதான்.
அப்புறம் இந்த இடத்துல ரொம்ப நேரம் நிக்காதீங்க. யாராவது உங்களை பார்த்தா பாத்ரூம் போக வந்திருக்கீங்கன்னு நினைப்பாங்க.
ஐயோ, நான் இந்த இடத்துல எல்லாம் போக மாட்டேன்.
ம்
அது
ம்
அடே ஆயிரு, இது ஒன்றும் டோர்னமெண்ட் இல்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியும்டா, பசி தாங்க முடியல.
அவன் நல்லா சாப்பிட்டோம், அப்பதானே பலசாலியா இருப்பான். அப்படிதானே ரமேஷ்?
ரமேஷா? யார் ரமேஷ்?
பட்டா கத்தி சேது, மரம் அறுக்கிற பிரகாஷ், தேக்கடி ரமேஷ். இவனுங்களை என்னன்னு கூப்பிடுறது? இல்ல இல்ல, உன் பேரு ரமேஷ் இல்ல, பிரகாஷ்.
என் பேரு ரமேஷ் இல்ல, பிரகாஷ் இல்ல, மகாதேவன்.
மகாதேவனா? அதை எப்ப மாத்துன?
பேரை மாத்திட்டியாடா?
அப்ப எங்க பிரகாஷ் யாரு?
யாரது?
பட்டா கத்தி பிரகாஷ். இப்ப புரிஞ்சிருச்சு, இவன் தான் பிரகாஷ்.
அவன் பிரகாஷ் இல்ல, அன்சாரி.
அப்ப
என்ன பேசுறீங்க நீங்க?
யாரு?
ஷாஜி இதோ இங்க இருக்கானே.
நீ ஷாஜியா?
என்னடா இருந்தாலும் குடிச்சிட்டு வளர்றான்.
ஷாஜி, தேக்கடி ஷாஜி, இவன் தான்ப்பா ஷாஜி.
நான் சாஜி கிஜிலாம் இல்ல, என் பேர் மனோஜ்.
என்னது மனோஜா?
அதானே பார்த்தேன்.
ஆ, இப்ப புரிஞ்சுது, இப்ப புரிஞ்சுது. சேது, சேது, உன் பேரு சேது, சேதுன்னு இப்ப புரிஞ்சிருச்சு.
இவன்
ஆ, பட்டாக்கத்தி சேது. யாரை ஏமாத்த பாக்குறீங்க? என்னையும் ஏமாத்துறீங்களா?
குமாரசாமி எவ்வளவு ரவுண்டு போச்சு?
அது வந்து
டேய் டேய் எல்லாம் வாய் முடுங்க, வாய் முடுங்க.
ஓ ஓ,
பேர்ல எல்லாம் ஒண்ணும் இல்ல. நாங்க சொன்ன விஷயம் நடக்குமா?
ஆ, அது நடக்கும்.
நடக்குமா?
என்ன பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டேடா. இந்த குமாரசாமி ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டா அதை நடத்தியே தீருவான்.
ஆ ஆ ம் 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 ம்
எப்படி சொல்லிட்டியே? ஏய், பொறுமையா இருந்தா எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீங்கெல்லாம் ஒரு வேலை பண்ணுங்க. காலையில எந்திரிச்சு உங்க உடம்புல இருக்கிற சக்தியெல்லாம் வெளியே காட்டுங்க.
ஆ ம்
பாக்குறவங்களுக்கு உங்க மேல ஒரு மதிப்பு வரணும்.
ம்
அண்ணி, அண்ணி கொஞ்சம் இங்க வாங்கல, உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுறேன்.
என்ன திரி காட்ட போற?
அதெல்லாம் பார்த்தாதான் புரியும். வாங்க
இவ வேற வேலை பார்க்க விட மாட்டா. இப்ப எங்கடி கூட்டிட்டு போற?
வாங்க வாங்க, நீ இங்க வாங்கன்னு சொல்றேன்ல.
என்னன்னு சொல்லு.
அப்படிதானே.
அதோ அங்க கொஞ்சம் பாருங்க, என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்களா?
வா வா.
மேல பண்ற
இந்த பாரு,
இந்த பக்கம், இந்த பக்கம்.
என்ன பாரு,
வா வா வா. ஏன்டா தள்ளுற?
நல்லா கையை மேல
ஆ ஆ, பண்ணு பண்ணு.
இப்போ இந்த பக்கம், நீ இந்த வா,
என்ன பண்றா?
லைட்டா லைட்டா.
ஆ,
நான் அந்த பக்கம். அப்படி இப்படி.
பாத்து பாத்து.
இரு இரு.
பண்ணு பண்ணு.
குத்து நல்லா.
சூப்பரா. ஏ, இங்க பாடுறா.
கொஞ்சம் போடுறா.
வாடா வாடா.
என்னடா டேய்,
என்னடி இங்க ரெண்டு பேரும் வேடிக்கை பாக்குறீங்க?
இப்ப பாரு.
ம், ஆ, குமாரசாமி கொஞ்சம் இங்க வா.
பாத்தீங்கல்ல பெரியமா, இதுதான் பாலவாக்கம் பசங்க. இதெல்லாம் சாம்பிள் மட்டும்தான். ஆரம்பிச்சுட்டானுங்கன்னா அப்படியே மேல போய்கிட்டே இருப்பானுங்க.
ம், இதையெல்லாம் இங்க காட்டி புண்ணியம் இல்ல, அந்த பழனியப்ப பசங்க கிட்ட காட்ட சொல்லு. ஏ உள்ள வாங்கடி, நம்ம வீட்டு வாசல்ல சண்டை போட்டுக்கிட்டு.
போதும், கலக்கிட்டீங்க, எல்லாரும் கலக்கிட்டீங்க. இதுல ஒரு ஆளு சரியா பண்ணிட்டீங்கன்னு பெரியமாவே சொல்லிட்டாங்க.
யாரு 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 யாரு?
அது பெரியமாவுக்கு தான் தெரியும், எனக்கு எப்படி தெரியும்?
எப்படி பண்ணிட்டானே?